ஃபஸ்ட்டு என்னை மன்னிச்சிடுங்க, I am so sorry. இந்த அன்புக்கெல்லாம் வார்த்தையே கிடையாது. ஸோ அப்போ நான் கிருஷ்ணாவுக்கு கால் பண்ணி கேட்டேன், கிருஷ்ணா ஓகேவா எப்படி ரெகுலராக பண்ணுவேன். அப்போ அம்மா அப்பா மட்டும் சமைக்க வேணாம்னு சொல்லுமா அப்படின்னு சொன்னா. ஸோ எனக்கு வந்து நாக்கு செத்து போய் கிடக்குதுன்னு சொன்னல, எனக்கு நல்ல ஒரு நெய்ச்சோறும் அப்படியே ஒரு குருமாவும் இருந்தால் அப்படியே ஒரு பிடி பிடிக்கலான்னு தோணுது.
ஒவ்வொரு சாதமும் உதிரி உதிரியாக எப்படி இருக்க பாருங்கள், அப்படியே ஜூஸியாக. உங்கள் வீட்டில் ஏதாவது பார்ட்டி ஃபங்க்ஷன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெஜிடேரியனுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
Hi friends, welcome to cook with Sangeetha. First என்னை மன்னிச்சிடுங்க, I am so sorry. ரொம்ப நாளாக ரெகுலராக என்னால் உங்களுக்கு வீடியோ கொடுக்க முடியல. அதுக்கு காரணம் சந்தோஷமான விஷயந்தான். இப்போ என்னால் அதை சொல்ல முடியல, அந்த சூழ்நிலையில் நான் இருக்கேன். பட் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு அதை தெரியப்படுத்த போகிறேன். நீங்கள் அது தெரியும் போது ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்தது தான். இவ்வளோ நாளாக உங்களை எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்ல வார்த்தையே கிடையாது. நீங்களும் அந்த அளவுக்கு என்னை மிஸ் பண்ணியிருக்கீங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். உங்களில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கமெண்ட் பாக்ஸில், அதுவும் எப்படி கேட்டிருந்தீங்க, அக்கா are you okay அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வார்த்தைலாம் சாதாரண வார்த்தை கிடையாது. ஏன் வீடியோ போடலன்னு கேட்கறது வேற, நீங்கள் ஓகேவான்னு கேட்கறது வேற. ஏன்னா நான் நல்லா இருந்தால் ரெகுலராக வீடியோ போடுவேன்னு தெரியும். அப்போ ஏதோ ஒரு வேலையாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. என் மேலே அவ்வளோ அக்கறையாக இருக்கீங்க. இந்த அன்புக்கெல்லாம் வார்த்தையே கிடையாது. இதை சும்மா நான் ஒரு வார்த்தையாக சொல்கிறேன்னு மட்டும் நினைக்காதீங்க, இங்கே ஹார்ட்ல இருந்து சொல்கிறேன். ஸோ உங்கள் மேலே எனக்கு அவ்வளோ லவ், உங்களுக்கும் தெரியும். என்ன சொல்கிறது, ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை நான் பார்க்குறேன். நீங்கள் எல்லாரும் என் கண்ணு முன்னாடி நிற்கிற மாதிரி இருக்குது. எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கேன். என் ஃபேமிலியோட உங்களை தான் நான் அதிகமாக மிஸ் பண்ணேங்கிறத இந்த ஒரு ஒன்றரை மாதத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பி. ஸோ அழுதுலாம் வந்து உங்ககிட்ட அந்த கண்ணீரை காமிச்சு திரும்ப அகைன் வந்து உங்களை எமோஷ்னல் ஆக்க நான் விரும்பல. I am so happy, so happy. இனிமேல் வந்து ரெகுலராக வீடியோஸ் வரும். ஆக்சுவலாக நான் ஒன்றரை மாதம் வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருந்தேன். அப்போ சாமியும் கிருஷ்ணாவும் தான் இங்கே இருந்தாங்க. கிருஷ்ணா ஸ்கூல் போகிறதுக்குலாம் அவர் தான் ரெடி பண்ணி அனுப்புனார். ஸோ அப்போ நான் கிருஷ்ணாவுக்கு கால் பண்ணி கேட்டேன், கிருஷ்ணா ஓகேவா எப்படி ரெகுலராக பண்ணுவேன். அப்போ அம்மா அப்பா மட்டும் சமைக்க வேணாம்னு சொல்லுமா அப்படின்னு சொன்னா. ஸோ எனக்கு ஒரு மாதிரி சிரிப்பாகவும் இருந்தது, கஷ்டமாகவும் இருந்தது. பாவம் நம்ம பிள்ளை நம்மளுடைய சமையலை மிஸ் பண்ணுதே, நம்மளை மிஸ் பண்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு கேட்கும்போது, கண்ணா அப்பா சமையல் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டேன். ஓகேம்மா அப்படின்னாங்க. ஸோ அப்போ அட்ஜஸ்ட் ஆகிட்டாங்க. சரி பரவாயில்ல, ஸ்மூத்தாக தான் போகுது அப்படின்னு நான் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருந்துக்கிட்டேன். என்னுடைய சமையலை ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பீங்க இல்லைங்களா? ஸோ நானும் நாக்கு செத்து போய் தான் வந்திருக்கிறேன். ஆக்சுவலாக இப்போ நான் கேரளா வந்திருக்கேன். ஸோ கிருஷ்ணாவுக்கு வந்து ஹாலிடேஸ் இப்போ கிறிஸ்மஸ் நியூ இயர்க்காக.
இது முடிச்சுட்டு ஒரு டூ த்ரீ டேஸில் நான் ஊருக்கு போயிடுவோம், பெங்களூருக்கு. ஸோ அங்கேருந்து ரெகுலராக உங்களுக்கு வீடியோ வரும். அப்புறம் என்ன நிறைய நிறைய பேசணும்னு இருக்கு. ஆனால் அப்புறம் ரொம்ப பேசுறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவீங்கல்ல, அதனால கொஞ்சம் ஷார்ட்டாகவே முடிச்சுக்கிறேன். ஸோ எனக்கு வந்து நாக்கு செத்து போய் கிடக்குதுன்னு சொன்னல, எனக்கு நல்ல ஒரு நெய்ச்சோறும் அப்படியே ஒரு குருமாவும் இருந்தால் அப்படியே ஒரு பிடி பிடிக்கலான்னு தோணுது. ஸோ அதனால நெய் சோறும் தக்காளி குருமாவும் பண்ண போகிறேன். எனக்கு கொஞ்சம் நாக்குக்கு அப்படியே ஒரு புளிப்பும் வேணும்னு தோணுது. ஸோ அது ரெண்டும் சேர்ந்து சாப்பிடும்போது வேற லெவலாக இருக்கும். நெய் சோறு தானே, தக்காளி குருமா தானே, இதில் என்ன இருக்க போகுது, எப்பயும் நம்ம செய்கிறது தானே அப்படிதான் நினைக்கிறீங்க. இப்போ நான் செய்கிற இதே ஸ்டைலே செஞ்சு பாருங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்து விட்டீங்கன்னா ஒரு பருக்க மீதி வைக்காம சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் கேரண்டி. என்ன ரெகுலராக ஃபாலோ பண்ணுற உங்களுக்கு தெரியும், என்னோட சமையல் ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இருக்கும். ஆனால் டேஸ்ட் வேற லெவலாக இருக்கும். ஸோ இன்னைக்கு ரொம்ப எளிமையான முறையில் Sangeetha ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சேனல் யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனில் மறக்காம ஆள் கொடுங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நெய் சாதம் பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ சீரக சம்பா அரிசி எடுத்து இருபது நிமிஷமா தண்ணியில ஊற வச்சிருக்கேங்க. இப்ப நான் செய்யற இதே ஸ்டைல்லே நீங்க சீரக சம்பா அரிசியிலையும் செய்யலாம், பாஸ்மதி அரிசியிலையும் செய்யலாம். பட் நெய் சாதம்ங்கும் போது சீரக சம்பா அரிசியில செஞ்சா ரொம்ப ருசியாவும் வாசனையாவும் டேஸ்டாவும் இருக்குங்க. நான் இந்த கிளாஸ்ல தான் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்து ரெண்டு கிளாஸ் கணக்கு அரை கிலோ ஆகுதுங்க. இப்ப இந்த அரிசி அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்ப நெய் சாதம் பண்றதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேங்க. நான் இப்ப செய்யற இதே ஸ்டைல்லே நீங்க டைரக்டா பாத்திரத்திலையும் செய்யலாம், குக்கர்லயும் செய்யலாம். வீடியோல அந்தந்த டைம்ல நான் சொல்றேங்க. நாலு டீஸ்பூன் நெய் ஊத்திக்கலாங்க. நான் முப்பது எம்எல் கீ ஊத்திருப்பேங்க. இப்போ முப்பது எம்எல் நம்ம ஆயில் ஊத்திக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊத்துறேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். சப்போஸ் தேங்காய் எண்ணெய் வேணாம்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க ரெகுலரா எப்பி எந்த எண்ணெயில செய்வீங்களோ அது ஊத்தியும் செய்யலாம். நல்லா சூடாயிடுச்சு. இப்ப அடுப்பணல் ஃபுல்லா கம்மி பண்ணிடலாம். இப்ப இதுல தேவையானதெல்லாம் ஃபர்ஸ்ட் பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சமா முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். கம்மியான அனல்ல இதை நல்லா செவக்க பொரிச்சு எடுத்துக்கலாங்க. முந்திரி பருப்பு செவக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அடுத்தது உலர்ந்த திராட்சை கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இதுவும் போட்டுடலாம். முந்திரி திராட்சை போடுறது நம்ம விருப்பம் தான், போட்டாலும் போடலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. பட் போட்டா ரொம்ப ருசியா இருக்கும். அதே மாதிரி கூடி குறைச்சும் போட்டுக்கலாம். திராட்சையும் நல்லா உப்பி வரட்டுங்க. எல்லாமே நல்லா செவந்துருச்சு. இப்ப இது ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சிடலாம். இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இப்ப சூடா இருக்கிற இந்த எண்ணெயிலேயே கொஞ்சமா பெரிய வெங்காயம் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இது மேல கார்னிஷிங்க்கு போறதுக்கு தான். பெரிய வெங்காயத்துல கால்வாசி இல்ல அரை போட்டா போதுங்க. அடுப்பணல் மீடியமா வச்சு இந்த வெங்காயத்தை நல்லா பொன்னிறமா பொரிச்சு எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமா பொரிச்சுக்கணுங்க. எண்ணெய் வடிகட்டிட்டு இதுவும் ஒரு பாத்திரத்துல எடுத்து வச்சிடலாம். பொரிச்ச வெங்காயத்தையும் அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாங்க. இப்ப இதுலயே நெய் சாதமும் செஞ்சுக்கலாம். நான் அடுப்பணல் இப்ப ஃபுல்லா கம்மியா தாங்க வச்சிருக்கேன். இப்ப தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் பாத்திரலாங்க. சின்னதா ரெண்டு பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். அடுத்தது சோம்பு ஒரு டீஸ்பூனு, ஏழு ஏலக்காய், ஏலக்காய் நீங்க கூடி குறைச்சு போட்டுக்கலாம், நம்ம விருப்பம் தாங்க. அஞ்சு கிராம்பு, நாலு மீடியம் சைஸ் பட்டை, அரை டீஸ்பூன் முழு மிளகு. இதை விட மசாலா அதிகமா போட்டீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. அரை கிலோ அரிசிக்கு இந்த அளவு போட்டா போதுங்க. இப்ப எல்லாத்தையும் எண்ணெயிலே போட்டுடலாம்.
அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக தான் இருக்கணும். ஜஸ்ட் இப்படி ஒரு கலர் கிளறி கொடுத்தா போதும். இதிலே கொஞ்சம் கருவேப்பிலையிலையும் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பொரிஞ்சா போதுங்க. அடுத்தது பூண்டு ஒரு கட்டி எடுத்து தட்டி வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்டா போறதை விட இந்த மாதிரி தட்டி போட்டா ரொம்ப ருசியா இருக்கும். பூண்டு மட்டும்தான் போடணும், இஞ்சி போடக்கூடாது. நான் இன்னைக்கு என்னோட ஸ்டைல தான் செஞ்சு காட்டுறேன். ஜஸ்ட் இதை ஒரு ரெண்டு கலர் கலர்னா போதுங்க. அடுத்தது பெரிய வெங்காயம் பெருசா ஒன்று எடுத்து நீள நீளமா மெலிசா கட் பண்ணியிருக்கேன். இதுவும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாங்க. இப்போ அடுப்பணல் மீடியமா வச்சுக்கலாம். இதுக்கு வெங்காயத்தை ரொம்ப வதக்குனீங்கன்னா நம்ம கீ ரைஸோட கலர் மாறிடும். ஜஸ்ட் இப்படி பிங்க் கலரா வந்தா போதுங்க. அடுத்தது நாலு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கீ ரைஸ்க்கு ரொம்ப காரமாகவும் இருக்கக்கூடாது. நீங்க கீரி வேணாலும் போட்டுக்கலாம், இல்ல இப்படி முழுசா வேணாலும் போட்டுக்கலாம். அடுத்தது ஒரு டீஸ்பூன் பால் பவுடர் எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ இதுவும் போட்டுக்கலாம். இருந்தா போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஜஸ்ட் இது ஒரு டேஸ்ட்டுக்காக தான். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். எல்லாம் நல்லா வதக்கியாச்சுங்க. இதுலேயே கொஞ்சம் கொத்தமல்லி இலை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரே ஒரு கலர் கலர்னா போதும். இது ரொம்ப சுருங்கக்கூடாது, போதுங்க. இனிமேல் நம்ம அரிசி போட்டுடலாம். இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக தான் இருக்கணும். ஊற வச்ச அரை கிலோ அரிசியை தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ கொட்டிடலாம். அரிசி உடைக்காம அப்படியே லேசாக கிளறி கொடுக்கலாம். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் நெய்யில் மசாலாவோட போட்டு வதக்கும் போதும் நல்லா ருசியாக இருக்கும் நம்ம நெய் சாதம். ஜஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி கிளறி கொடுத்தீங்கன்னா போதும். பாருங்க, முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் அந்த அரிசியோட கலர் அப்படியே லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆயிருக்குல்ல. ஸோ இந்த அளவு கிளறி கொடுத்தா போதுங்க. இனிமேல் நம்ம தண்ணி அளந்து ஊற்றிடலாம். நம்ம அரிசி எடுத்து அதே கிளாஸ்லயே மூன்றரை கிளாஸ் தண்ணி அளந்து எடுத்து வச்சிருக்காங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்னே முக்கால் கிளாஸ் தண்ணி கணக்குல நான் ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு மூன்றரை கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேங்க. இதுலயே ஊத்திடலாம். இப்ப தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கிறேன். நீங்க உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடி குறைச்சும் போட்டுக்கலாம். அடுத்தது மீடியம் சைஸ்ல அரை எலுமிச்சை பழம் எடுத்து அதுல சாறு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுவும் ஊத்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு ஊத்துனீங்கன்னா கரெக்டா இருக்கும். இப்போ அடுப்பணல் நல்லா ஃபுல்லா வச்சுட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துக்கலாங்க. கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் புளிப்பு கரெக்டா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. காரம் வேணும்னு நினைச்சீங்கன்னா இன்னும் ரெண்டு பச்சை மிளகாயை அப்படியே உடச்சு கூட போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. நல்லா கொதி வருது. இப்போ ஒரு வாட்டி கிளறி கொடுத்துடலாம். இப்போ அடுப்பணல் மீடியமா வச்சிடலாங்க. இந்த இடத்துல நல்லா கவனிச்சுக்கோங்க. இதே நீங்க குக்கர்ல வைக்கணும்னா நீங்க ஒண்ணுக்கு ஒன்றரை தண்ணியை வைக்கலாம், இல்ல ஒன்னே முக்காலும் வைக்கலாம். ஸோ உங்களுக்கு கொஞ்சம் விதையாட்டம் வேணும்னா ஒன்றரை, இல்ல கொஞ்சம் சாஃப்டா சின்ன பசங்களுக்குலாம் கொடுக்குற மாதிரி வேணும்னா நீங்க ஒன்னே முக்கால் வைக்கலாம். ஏன்னா குக்கர்ல வைக்கிறதுனால சீக்கிரம் விசில் வந்துடும். ஸோ தண்ணி கொஞ்சம் அதிகமானா கொஞ்சம் குழைவாயிடும். ஸோ அந்த இடத்துல மட்டும் பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, உங்க அரிசி ரொம்ப பழசா இருந்தா கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிடிக்கும். அதுவும் நல்லா கவனமா பார்த்துக்கோங்க. இப்போ அடுப்பணல் நல்லா ஃபுல்லா கம்மி பண்ணிட்டாங்க. க்ளோஸும் பண்ணிடலாம். கொஞ்சம் தண்ணி இழுக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம தம் போட்டுடலாம். நீங்க குக்கர்ல வைக்கிறதா இருந்தா இந்த மாதிரி நல்லா தண்ணி கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் குக்கர் மூடிடுங்க. மூடிட்டு மீடியமான அனல்ல வச்சு ஒரே ஒரு விசில் விட்டா போதும். அதுக்கப்புறம் ஆவி போனதுக்கு அப்புறம் நீங்க எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த தண்ணி இழுக்கிற வரைக்கும் ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாங்க.
A few minutes later.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க.
நல்லா இப்பயே வாசனை வருது. கிளறி கொடுத்துடலாம். அடியில் கொஞ்சம் தண்ணி இருக்கும் போதே நம்ம தம் போட்டுடணும், இல்லைன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும். இப்படி நல்லா கிளறி கொடுத்து இப்படி அழுத்தி கொடுத்துடணுங்க. வாழை இலை இருந்தால் நீங்கள் வாழை இலை கூட போட்டு மேலே மூடிக்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணிடலாங்க. இதை தூக்கி சின்ன பர்னரில் வச்சிடுறேன். அடுப்பை நான் ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டேங்க. இது பன்னெண்டு நிமிஷம் அப்படியே தம் ஆகட்டும். இது அப்படியே தம் ஆகட்டுங்க. நம்ம அதுக்குள்ள இப்ப தக்காளி குருமாவுக்கு தேவையான மசாலா வதக்கலாம். தக்காளி குருமா வதக்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேங்க. கொஞ்சமா இதுல எண்ணெய் ஊத்திக்கலாம். தேவையான ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு டீஸ்பூன் மிளகு, சின்னதா மீடியம் சைஸ் ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, கொஞ்சமா கல்பாசி, ஒரே ஒரு ஏலக்காய். இப்ப எல்லாத்தையும் எண்ணெயிலே போட்டுடலாங்க. அடுப்பை நான் ஃபுல்லா கம்மியா இருக்கட்டும். அப்படியே ஒரே ஒரு கலர் கிளறிக்கலாம். மசாலா ரொம்ப கம்மியா போடணும், இல்லைன்னா குருமா கசப்பாயிடுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். ஏழு பல்லு பூண்டு எடுத்து வச்சிருக்கேன், இதுலயே போட்டுடலாம். பூண்டு கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால நான் ஏழு போட்டிருக்கேன். சின்ன சின்னதா இருந்ததுன்னா ஒரு கட்டி பூண்டு கூட போடலாம். அடுத்தது பெரிய வெங்காயம் பெருசா ஒண்ணு எடுத்து கட் பண்ணிருக்கேன், இப்ப இதுவும் போட்டுடலாம். இதுலயே ஒரே ஒரு பச்சை மிளகாயும் போட்டுடலாம். இப்ப அடுப்பணல் மீடியமா வச்சிடலாம். எல்லாம் பச்சை மணம் போற வரையிலும் வதக்கலாங்க. இப்ப நம்ம போடுற ஒவ்வொரு மசாலாவும் அதோடைய தனி சுவை கொடுக்குங்க. நீங்க விருப்பப்பட்டா இதுலயே ஸ்டார் அன்னாஸ் மட்டும் ஒண்ணு போட்டுக்கலாம். நம்ம கீ ரைஸ் தம் டைம் முடிஞ்சிருச்சுங்க. பாருங்க, மேல ஆவி வருது. பட் கேமராவில தெரியுதா இல்லையான்னு தெரியல. இந்த அளவுக்கு தம்மானா போதும். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை அப்படியே விட்டுறலாங்க. குறைஞ்சது பத்து நிமிஷமாவது இதுக்கு ரெஸ்ட் டைம் விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். இது அப்படியே இருக்கட்டுங்க. வெங்காயம் பிங்க் கலரா வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். அடுத்தது கொஞ்சம் புதினா இலை போட்டுக்கலாம். புதினா இலை இருந்தா கண்டிப்பா போடுங்க, ரொம்ப ருசியா மணமா இருக்கும். ஜஸ்ட் இப்படி ரெண்டு கலர் கலர்னா போதுங்க. அடுத்தது பழமா மீடியம் சைஸ் ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். நான் போட்டிருக்கிறது நாட்டு தக்காளி. இந்த ரெசிபி ஃபுல்லாவே நான் நாட்டு தக்காளியில தான் செய்யறேன். நாட்டு தக்காளியில ரொம்ப புளிப்பு அதிகமா இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் போடுறேன். இதே நீங்க பெங்களூர் தக்காளி போட்டா இன்னும் கூட கொஞ்சம் சேர்த்து போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி மசாலா வதக்கும் போதும் போடணும், அப்புறம் குழம்பு கூட்டி வைக்கும் போதும் போடணும். அதெல்லாம் வீடியோல அந்தந்த டைம்ல சொல்றாங்க. இப்போ இதுவும் சேர்ந்து நல்லா ரெண்டு வதக்கு வதக்கலாம். இந்த அளவு வதக்கிட்டா போதுங்க. அடுத்தது தேங்காய் துருவல் அரை மூடி தேங்காய் எடுத்து துருவி வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். ஜஸ்ட் ஒரு ரெண்டு கலர் கிளறிக்கலாங்க. தேங்காய் போட்டதுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். இந்த அளவு வதக்குனா போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறாங்க. ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேங்க. இப்போ இதோடையே ஒரு கைப்பிடி வறுத்த வேர்க்கடலை எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். நான் வறுத்த வேர்க்கடலைங்கிறதுனால இப்போ போடுறேன். சப்போஸ் நீங்கள் வறுக்காத வேர்க்கடலையா இருந்தால் நம்ம எல்லாம் வதக்கணும் பார்த்தீங்களா, அப்பயே இந்த வேர்க்கடலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேங்க.
நல்லா இப்படி நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. உங்ககிட்ட வேர்க்கடலை இல்லைன்னா நீங்கள் பொட்டுக்கடலை வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை முந்திரி பருப்பு வேணாலும் போட்டுக்கலாம், நம்ம விருப்பம் தான். பட் இந்த தக்காளி குருமாவோட ஸ்பெஷலே வேர்க்கடலை போட்டு செய்யறது தான். இப்போ மசாலாலாம் அரைச்சாச்சு. வாங்க தக்காளி குருமா எப்படி கூட்டி வைக்கிறதுங்கிறதும் இப்போ பார்க்கலாம். தக்காளி குருமா செய்யறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றுறேன். நீங்கள் கடலை எண்ணெயில் செஞ்சால் கூட ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சிடலாங்க. சின்னதாக பழமாக நாலு தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ இதிலே போட்டுடலாம். இதிலே மூணு பச்சை மிளகாயும் போட்டுடலாம். முழுசா போடணும். தக்காளி நான் எப்படி போட்டிருக்க பாருங்க, அப்படியே பெருசா இந்த மாதிரி போடணும். இல்லைன்னா நம்ம விட்ட பைய பிள்ளைங்க என்ன குருமான்னு கேட்குமா, நம்ம தக்காளி குருமான்னு சொல்லுவோம். எங்க தக்காளியே காணும் அப்படின்ட்டுருவாங்க. தக்காளி இப்படி முழுசா இருந்தா பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இப்போ இந்த தக்காளியும் பச்சை மிளகாயும் நல்லா வதக்கலாங்க. தக்காளியெல்லாம் தோல் கழுண்டு வந்துருச்சு. நல்லா பச்சை மணம் போற வரையிலும் இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதுங்க. இப்போ தேவையான காரப்பொடி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகா பொடி போட்டுக்கலாம். நான் வந்து காஷ்மீர் மிளகா பொடி போட்டிருக்கேன். நீங்க நார்மல் மிளகா பொடியும் போட்டுக்கலாம். ஸோ உங்க காரத்துக்கு ஏற்ப கூடி குறைச்சி போட்டுக்கோங்க. ஏன்னா மசாலா அரைக்கும் போதே பச்சை மிளகா போட்டிருக்கோம், மிளகு போட்டிருக்கோம், இதுலயும் பச்சை மிளகா போட்டிருக்கோம். ஸோ பார்த்து போடுங்க. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக இருக்கணும். அடுத்தது மல்லிப்பொடி ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். ஜஸ்ட் ஒரு ரெண்டு கலர் கிளறுனா போதுங்க. இது வதக்கும் போதே கொஞ்சமாக கருவேப்பிலையில போட்டுக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இனிமேல் நம்ம அரைச்ச மசாலா இதிலே ஊற்றிடலாம். மிக்சி ஜாரை கழுவி அப்படியே வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிடலாங்க. இது குருமா, அதனால நம்ம கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கலாம். வேர்க்கடலை போட்டிருக்கிறதுனால குழம்பு நல்லா திக்காவே ஆகும். இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாங்க. இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சுட்டு இதை நல்லா கிளறி கொடுத்துடலாம். கிளறி கொடுத்துட்டு உப்பு காரம் பாருங்க, உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதுலேயே முட்டை வேணாலும் வேக வச்சு போட்டுக்கலாம், அப்படியே கீறிட்டு. ஈவன் உருளைக்கிழங்கு வேணாலும் போட்டு செய்யலாம், நம்ம விருப்பம் தான். இந்த தக்காளி குருமா நெய் சாதத்துக்கு மட்டும் கிடையாது, இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டாவுக்குலாம் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நல்லா கொதிக்குது. இப்போ ஒரு வாட்டி கிளறி கொடுத்துடலாம். நம்ம ஏற்கனவே எல்லாம் வதக்கி அரைச்சது தான். ஸோ ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ அடுப்பணல் ஃபுல்லாக கம்மி பண்ணிட்டு இதை மூணு டு நாலு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு நல்லா சுண்டிடுச்சு. இப்போ மேலே கொஞ்சமாக அப்படியே கொத்தமல்லி இலை தூவிடலாம். ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே ஒரு கலர் கிளறிடலாம். அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ நெய் சாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ரெண்டு டீஸ்பூன் மேலே அப்படியே நெய் ஊற்றிக்கலாங்க. லாஸ்ட்டாக இப்படி ஊற்றும் போதும் நல்ல மணமாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் தூவி விட்டுடலாம். நம்ம பொரிச்சு வச்ச முந்திரி திராட்சையும் அப்படியே கொஞ்சம் போட்டுடலாம். பொரிச்சு வச்ச வெங்காயமும் அப்படியே தூவி விட்டுடலாம். பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்க. கரண்டியோட அடி பாகத்தை விட்டு அப்படியே லைட்டாக கிளறி கொடுக்கலாம். இல்லைன்னா சாதம் உடஞ்சிரும். அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. வா, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது பாருங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம நெய் சாதமும் ரெடி ஆயிடுச்சு, தக்காளி குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம்.
இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. உங்கள் வீட்டில் ஏதாவது நீங்கள் ஸ்பெஷலாக செய்யணும்னு நினச்சா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாங்க. நெய் சாதமும் இந்த தக்காளி குருமாவும். நெய் சாதத்துக்கு ஸ்பெஷலாக டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய அரிசி ரொம்ப நல்ல அரிசியாக இருக்கணுங்க. அதாவது பழைய அரிசியாக இருக்கணும். அப்போ தான் குழையாம நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக அதே மாதிரி நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும். சாதத்தை அழுத்தினா நல்லா மசியணும். அப்போ தான் சின்ன பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிடும். ஸோ மற்றபடி தண்ணி அளவுலாம் நான் வீடியோவில் ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கேன். ப்ளீஸ் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இந்த அளவு தெரிஞ்சுக்கிட்டாலே இந்த நெய் சாதத்தை சூப்பராக செஞ்சிடலாம். அடுத்தது தக்காளி குருமா. தக்காளி குருமா எல்லாருமே செய்யறதான். பட் நான் செய்யற இதே ஸ்டைலே செஞ்சு பாருங்க. நீங்க வெளியில ஹோட்டல்லாம் சாப்பிடுவீங்களா அதே சுவை இருக்கும். அதுக்கு மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை, நம்ம போட்ட மசாலா, கல்பாசிலாம் இருந்தா போடுங்க. அது குருமாவுக்கு நல்ல ஒரு ருசி கொடுக்கும். வேர்க்கடலையே நல்லா வறுத்துட்டு போடணும், இல்லைன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதே மாதிரி வேர்க்கடலையை அதிகமாக போட்டாலும் ரொம்ப குருமா அப்படியே புட்டு மாதிரி இருக்கும். இந்த குருமாவோடைய டேஸ்டே அடைக்கணும். ஸோ நீங்கள் எந்த அளவு குருமா வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவு தான் வேர்க்கடலையும் எடுக்கணும். மற்றபடி வீடியோவில் நான் சொன்ன அளவு குறிப்பை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். ஃபர்ஸ்ட் நெய் சாதம் மட்டும் டேஸ்ட் பார்க்கலாம். அப்படியே இந்த வெங்காயம், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் எடுத்து நல்லா ஒன்று சேர்த்து கை நிறையா எடுத்து வாய் நிறையா சாப்பிட்றலாமா? ம் ஓ my God, நெய் சாதம்னா இப்படி தான் இருக்கணும்னு எல்லாரும் பாராட்டுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். இப்போ இந்த நெய் சாதத்தோடு அப்படி இந்த தக்காளி குருமா ஊற்றி சாப்பிட்டா வேறு லெவலாக இருக்குங்க. சாப்பிட்றலாம். ம் வேறு லெவல்னு சொல்லுவேன். புளிப்பு கச்சிதமாக இருக்குது, மசாலாவோட அளவும் கரெக்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் எனக்கு கொடுத்துட்டு இருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ ப்ளீஸ் அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயே Cook with Sangeetha pages இருக்குது, அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all.
Video பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சதா? கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்க்கணும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லணும். உங்கள் எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். இனி வரப்போகிற வருஷம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக அமையணும். அதுக்கு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். பாய்.